அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு உங்கள் ஜாதகத்தில் புகழ். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் புகழ் கிடைக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் மூவரும் கெடாமல் இருக்க வேண்டும். இந்த மூவரும் கெட்டு போயிட்டாருன்னா ஜாதகத்தில் புகழ் என்பது இருக்காது. இருவர் கெட்டால் கண்டிப்பாக ஜாதகருக்கு புகழ் உண்டு. கண்டிப்பாக லக்னாதிபதி கெடக்கூடாது. லக்னாதிபதி கெடாமல் இருந்து 5ஆம் அதிபதியோ 9ஆம் அதிபதியோ பாதிக்கப்பட்டால் ஜாதகருக்கு புகழ் உண்டு. லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி மூவரும் பாதிக்கப்படாமல் இருந்தால் நிலையான நீண்ட புகழ் ஜாதகருக்கு எப்பொழுதும் உண்டு அப்படிங்கிறதான் நாம் இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இவை பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. ஒரு மனிதன் புகழ் பெற வேண்டுமானால் 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் எந்த விதத்திலும் பாதிப்பில்லாமல், 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி பாதிப்பில்லாமல் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.